ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடக்க போகுது. காவேரியை வந்து கவுக்கிறதுக்காக கூட்டணி போடுற கங்கா யமுனா, யமுனாவோட கொட்டத்தை அடக்கிறதுக்காக கொடைக்கானல்லேருந்து அவங்க அம்மாவை இறக்குற நிவின், புருஷன் பொண்டாட்டின்னு சண்டை வந்தாலே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறது தான் புருஷ லட்சணம் அப்படின்னு நிரூபிக்கிற குமரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இன்றைக்கி நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் சீனில் வந்து விஜய் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. அவர் அப்செட்டாக இருக்காருன்னு நினைக்கிற காவேரி என்னாச்சு என்னன்னு கேட்குறாங்க. அவர் வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நோண்டி நோண்டி கேட்குறதால சொல்கிறாரு. நான் 2-3 இடத்துல வேலைக்கு ட்ரை பண்ணல, நான் ஓவர் குவாலிஃபிகேஷனாக அதனால செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. சரி நீ இதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஃபோன் காலரும் வெளில போகிறாரு. காவேரி வந்து அவரோட பர்ஸை திறந்து பார்க்குறாங்க. அதில் காசு இல்லாததால் அவருக்கே தெரியாமல் அதில் காசு வைக்கிறாங்க. இப்போ திரும்பி வர விஜய் வந்து என்ன காவேரி மாத்திரெல்லாம் போட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு பர்ஸை திறந்து பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இருக்கட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்னா ஒன்றுமே இல்லாமல் வந்தேன்னு நினைக்கிறியா? குடும்பஸ்தம்மா பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்காங்க, என்ன நம்பி அப்படிலாம் வர முடியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாலும் என்னோடய பர்சனல் அக்கௌண்ட்டில் பைசா இருக்குது, அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. ஒன்றை நம்ம குடும்பத்தை எல்லாத்தையுமே நான் பார்த்துப்பேன், அதை நினச்செல்லாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து விஜய் அந்த பக்கம் போனோடனே பர்ஸை திறந்து பார்க்குறாங்க. காவேரியோட ஃபோட்டோ அதில் இருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. அடுத்த சில அம்மா கங்கா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய வேலை இருக்குக்கா, வர முடியுமா தெரியல, முடிஞ்சா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரனுக்காக வந்து நியாயம் கேட்குறதெல்லாம் வந்து சரிதான், ஆனால் அதுக்காக யமுனா பண்ணதெல்லாம் வந்து மறந்துட்டு அவங்க கூட போய் கூட்டணி வச்சுருக்காங்க. இதுதான் பார்க்க கொஞ்சம் சீப்பாக தெரியுது. இப்போ நிவின் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வராரு. அதை பார்த்தவொடனே யமுனா ஷாக் ஆகிடுறாங்க. ஏங்க திடீர்னு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இது என் வீடுமா, உன்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நான் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அம்மா வந்து வந்தவொடனே அவங்க வந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லை நீங்கள் வந்து அதான் செஞ்சு வைக்கலாமே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே மழுப்புறாங்க. அதோட வந்து நான் காஃபி போட்டு தரவா டீ போட்டு தரவா கேட்கும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே போட்டுக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாருன்னு நோஸ் கட் பண்ணிடுறாங்க. அதில் யமுனா வந்து உள்ளே போயிடுறாங்க. நிவினோட அம்மா அப்பா நிவின் கிட்ட ஏன்டா நீங்கள் இன்னும் இதே மாதிரி தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், இதே மாதிரி அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இன்னும் ஒருத்தவங்க பேசிக்காமல் மூஞ்ச காட்டிட்டு இப்படி தான் இருக்கீங்களா, இதுக்கு எதுக்கு தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரியல, நீ எங்கே பண்ணிட்ட, உனக்கு எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு ஆரம்பிக்கவும் நிவின் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போ கடையில் கங்காவும் குமரனும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேணும்னே வந்து அதை பண்ணிங்களா இதை பண்ணிங்களான்னு வந்து குமரனை வம்புக்கு இழுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி மூடு சரியில்லை, இன்றைக்கி என்னெல்லாம் நடக்க போகுது தெரியலன்னு குமரன் புலம்பிகிட்டு இருக்காரு. மாதம் பிறந்துச்சு, வாடகை கொடுக்கணும் தெரியும்ல அப்படின்னு சொல்லுவோம். நீ எப்போ அத்தைக்கிட்ட கொடுத்துடுவோம், அவங்க தானே கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இனிமேல் சரிப்பட்டு வராது, நீங்கள் தான் நேராக பார்த்து கொடுக்கணும், அந்த விஜய் மட்டும் வாடகை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், ஆஹா கதை அப்படி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் உஷாராயிடுறாரு.
இருங்கங்க நான் உனக்கு போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அது ஏங்க விஜய் மட்டும் எங்கள் அம்மா அப்படி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, உங்களை பார்த்தா ஏன் அந்த பாசம் வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்கவும், ஏ நான் உங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த பையன், ஆனால் விஜய் இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அதனால இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்ப பெருந்தன்மையாக பேசுகிறாரு. ஆனால் கங்கா தான் வந்து சிறு சிறுன்னு விழறாங்க. எப்போவுமே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டால் புருஷங்க கையில் எடுக்கிற ஆயுதம் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடணும். அதே தான் நம்ம குமரன் பண்ணுறாரு. ஜூஸ் வாங்க போகிறேன்னு சொல்லுது, கங்கா வேணான்ட்டாங்க. நான் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.